Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ tnpsc வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா tnpsc அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ அந்த அறிவிப்பு அறிவிப்பின்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் வேகன்சிஸாக இப்போ மேலும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸு. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா vacancies நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட்டாக நம்மளுக்கு அமையுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி இல்லை அடுத்த குரூப் ஃபோருக்கு தான் இது வந்து ஜாக்பாட்டாக அமையுமா அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒரு ஃபுல் அனலைசிஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ரைட்டுங்களா? இது நியூஸ் பேப்பர்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியினுடைய நியூ சேர்மேன். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. அதாவது இன்னும் பதினேழு மாதங்களில், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. tnpsc பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஃபீஷியலான ஒரு தகவல் வந்திருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோரா, அடுத்த குரூப் ஃபோரா, இந்த குரூப் ஒன்னா, அடுத்த குரூப் ஒன்னா, இந்த குரூப் டூவா, அடுத்த குரூப் டூவா, அதை பற்றிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய டார்கெட்டு பதினெட்டாயிரம் vacancies நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இது எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா tnpsc வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டார்கெட்டாக சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? பதினெட்டாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே. ஓகேங்களா? ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த vacancies பதினெட்டாயிரம் vacancies நாங்கள் tnpsc மூலமாக நிரப்புவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வெறும் குரூப் ஃபோரோ குரூப் ஒன்னோ குரூப் டூவோ கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc எக்ஸாம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளே இந்த பதினெட்டாயிரம் vacancies நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி tnpsc இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள்லேயும் அவங்க பார்த்தீங்கன்னா மும்முரமாக இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூஸாக கிடச்சிருக்குது. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினெட்டாயிரம் vacancies இருபத்தாறுக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னா இது எங்கே ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ நடந்த எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெண்டை நடக்க போகிற எக்ஸாமு, இது ரெண்டையும் சேர்த்து தான் இதில் ரெண்டுலேயும் இந்த ரெண்டு வருஷத்துலையும் சேர்த்து பதினெட்டாயிரம் vacancies நாங்கள் நிரப்பி கண்டிப்பாக காட்டுவோம் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ நடந்து இந்த வருஷம் நடக்க போகிற இந்த இந்த வருஷம் நடந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்ஸு, ரெண்டா அடுத்த வருஷம் நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம்ஸ், இது ரெண்டையும் சேர்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? ஓகே, இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதில் பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ப்ளஸ் vacancies க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடந்துருச்சு. ஓகேங்களா? டென் தௌசண்ட் ப்ளஸ் vacancies க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் நடந்துருச்சு. அதாவது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? இப்போ இந்த குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, குரூப் டூ குரூப் ஒன் நல்லா சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. புரியுதுங்களா? ஸோ இதையே நீங்கள் சேர்த்துனாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி எழுநூறு vacancies வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்புறம் வந்து ஜூனியர் இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்குறாங்க, சர்வைவர் விட்டுருக்குறாங்க, எலக்ட்ரிக் போர்டு விட்டுருக்குறாங்க, டெக்னிக்கல் எஜுகேஷன் விட்டுருக்குறாங்க. இதெல்லாமே சேர்த்துனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்துக்கு மேலேயே வந்துடும். ஓகேங்களா? ஒரு பதினோராயிரம் vacancies பக்கமாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பதினோராயிரம் ப்ளஸ் vacancies வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்தி முடிக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு குரூப் ஒன்று, group two, group four, engineering, technical education இதெல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் vacancies க்கான எக்ஸாம் வந்து நடத்தி முடிக்கிறாங்க. அப்போ இந்த பதினெட்டாயிரத்தில் இந்த பதினோராயிரம் போயிடுச்சுன்னா மீதி இருக்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் தான். ஓகேங்களா? வெறும் ஏழாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீதி இருக்க போகுது. இவங்க சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்க போகுது. ரைட்டா? சரி, ரைட்டு. ஏழாயிரம் vacancies மீதி இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர்னுடைய குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எல்லாம் பார்த்தீங்களா, இதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஜனவரின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்க ஜனவரியில் தான் விடுவாங்க. சரி, ரைட்டு. இப்போ ஜனவரியில் விட்டால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் அது இது எல்லாமே இருக்குது, நிறைய இருக்கிறதுனால இந்த கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு பக்கமாக ஆயிரும். ஓகேங்களா? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரும். புரியுதுங்களா? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரும். அடுத்த வருஷத்தில் பாதி வருஷம் முடிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அப்போ மீதி இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் தான். மீதி இருக்கக்கூடியது என்னது சிக்ஸ் மந்த் தான் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். புரியுதுங்களா? சரி, ரைட்டு. அப்போ அந்த மீதி சிக்ஸ் மந்த்தில் உடனே நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனை விடுறதுக்கு உடனே விடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் maybe group four call for notification வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அக்டோபர் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் குரூப் ஃபோருக்கு. ஓகேங்களா? குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்டோபர் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அக்டோபரில் வந்துச்சுன்னா ஒரு டிசம்பர் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இப்படி நடக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரிசல்ட்டு இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு போயிடும். ஓகேங்களா? கவுன்சிலிங் எல்லாமே ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு போயிடும் கண்டிப்பாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே பதினெட்டாயிரம் vacancies சொன்னாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ இந்த பதினெட்டாயிரம் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்க போகுது பார்த்தீங்களா குரூப் ஃபோரு, அதில் வந்து கண்டிப்பாக நிரப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதனுடைய ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி தாண்டி போயிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இது கண்டிப்பாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரு. புரியுதுங்களா? நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் வரும். ஆனால் ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கு, ரிசல்ட்டு, கவுன்சிலிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு பின்னால் தான் இது வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த பதினெட்டாயிரம் vacancies நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? அப்போ நம்ம இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கிறோம், பதினோராயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. மீதி ஏழாயிரம் vacancies இருக்குதுன்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோருக்கு பங்கு இருக்காது. ஓகேங்களா? இப்போதைக்கு இப்போ நடக்கிற சுச்சுவேஷன்லாம் நம்ம ரிசல்ட்லாம் இவங்க சொல்லியிருக்கிறத பார்த்தா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரைட்டுங்களா? அப்போ இந்த ஏழாயிரம் vacancies எங்கே ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வேலை ஏழாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அதிகமாக எங்கே ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு. இப்போ குரூப் ஃபோர் நடந்து பார்த்தீங்களா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாயிரம் vacancies மீதி இருக்குது பார்த்தீங்களா. பதினெட்டாயிரத்தில் பதினொன்று போச்சுன்னா மீதி ஏழாயிரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதேமாதிரி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடக்க போகுது பார்த்தீங்களா, அதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபில் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் குரூப் ஃபோர் அப்படின்னாவே மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ அதுவும் இல்லாத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு மட்டுமே ஏழாயிரம் vacancies அந்த மாதிரிலாம் விடுவாங்க. இப்போ நம்மளுக்கு குரூப் ஃபோருக்கு ஐயாயிரம் vacancies தான் விட்டுருக்குறாங்க. ரைட்டா? அப்படி பார்க்கும்போது மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three to four thousand vacancies வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் கண்டிப்பாக ஆட் ஆக போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் vacancies ஆகுது இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் vacancies வருமே கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் vacancies இங்கே போயிடுச்சுன்னா ஏழாயிரத்தில் ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சுன்னா மீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ தௌசண்ட் தான். ஓகேங்களா? வெறும் டூ தௌசண்ட் vacancies தான் இருக்குது அவங்க கையில். அந்த பதினெட்டாயிரத்தில் வெறும் டூ தௌசண்ட் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த டூ தௌசண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தான் ஃபில்லிங் நடக்கும். புரியுதுங்களா? இந்த குரூப் இந்த குரூப் ஃபோரு குரூப் டூ இந்த இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்லிங்கும் நடக்கும். ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோரும் கண்டிப்பாக வந்து ஒரு டென் கே ஜாக்பாட் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபில் ஆகும். புரியுதுங்களா? அதை தாண்டி குரூப் டூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் vacancies கொடுப்பாங்க. இது ரெண்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபில் ஆகும். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக vacancies வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் நடக்கும். ஆனால் கவுன்சிலிங் எல்லாமே நடக்க போகிறது, ரிசல்ட் கவுன்சிலிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் தான் நடக்கும். அப்போ இந்த பதினெட்டாயிரம் வேகன்சிஸில் மிக மிக vacancies ஆக்குபை பண்ண போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தான். ஓகேங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three to four thousand vacancies கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுல எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து டென் கே கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்க்கே டென் கே வரும். அதனால் கண்டிப்பாக கட் ஆஃப் எல்லாமே மாறும். இந்த கட் ஆஃப்லாம் இல்லவே இல்லை, புரியுதுங்களா? கண்டிப்பாக மாறும், நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ tnpsc அறிவிச்சிருக்குது, அவங்க எதுவுமே வெறும் பதினெட்டாயிரம் vacancies ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறுக்குள்ள நிரப்படணும்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இவங்க ரிசல்ட் ஜனவரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நம்ம வெயிட் பண்ணலாம். ஆடண்டம். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடண்டம் அஃபீஷியலாக ஆடண்டம் ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம அப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.